அனைவருக்கும் வணக்கம். VETRI MURUGA REAL ESTATE சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் அளவில் ஒரு எம்டி லேண்டு தான் பார்க்க போகிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி to தாராபுரம் மெயின் ரோட்டில் வந்து இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த ஒரு ஏக்கரம் பார்த்தீங்கன்னா எம்டி லேண்டு, மெயின் ரோடு ஃபேஸில் வந்து இந்த லேண்டு வந்துருக்கு. உங்களுக்கு வந்து நான் வந்து வீட்டில் வந்து காமிச்சிருக்கிறேன். பஸ் ரூட் தான் நல்லா பார்த்துங்க. இது மெயின் ரோடு, பொள்ளாச்சி to தாராபுரம் இந்த மெயின் ரோடு. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா கரூருக்குமே இதுதாங்க வந்து மெயின் ரோடு. மெயின் ரோடு ஃபேஸ்லேயே நம்மளுக்கு வந்து லேண்டு வந்து இருக்குது. டோட்டலாக வந்து ஃபென்சிங் போட்டு வச்சுருக்காங்க லேண்ட் ஓனர். உங்களுக்கு வந்து அதுவும் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணி காமிக்கிறேன் பார்த்துங்க. டோட்டல் ஃபென்சிங்கு வித் கேட்டோடு வந்து இந்த லேண்டை வந்து நம்மளுக்கு கிடச்சிருது. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போட்டுக்கிற இந்த மாதிரி வீடியோ பார்த்திங்கன்னா டெய்லி வந்து உங்களுக்கு வந்து வந்துட்டுருக்கும். பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். டோட்டல் ஃபென்சிங்கு ஒரு சைடு பார்த்தீங்கன்னா தோப்பு, இன்னும் மீதி மூணுக்குமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபென்சிங்கு. டோட்டல் ஏரியாவுமே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ப்ளைனான லேண்டு. உள்ளே வந்து எந்த ஒரு இபி லைனோ எதுவுமே கிடையாது. இந்த லேண்டை நம்ம வாங்கணுமோ ஒரு சைட்டு போடுறதுக்கோ இல்லை கம்பெனி கட்டுறக்கோ இல்லை வேறு ஏதாச்சும் பர்பஸ்க்கோ வந்து சூப்பராக வந்து செட் ஆகும். கமர்ஷியல் பர்பஸ்க்கு எல்லா இதுக்குமே அந்த லேண்டை வந்து நம்மளுக்கு சூட்டபுளாக செட் ஆகுங்க. ஏன்னா டிரான்ஸ்போர்ட் வகையாக பார்த்தாலும் சரி, நம்மளுக்கு வந்து மெயின் ரோடு அக்சஸ் ப்ளஸ் பார்த்திங்கன்னா ஃபென்சிங்கு. ஸோ எல்லா வகையிலுமே அந்த லேண்டு வந்து நம்மளுக்கு ப்ளஸ்ஸாக தான் இருக்கும். இந்த லேண்டுக்கு லேண்டுன்னு சொல்லும் லைன் பார்க்குறப்போ ஏரியா மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ரெண்டு புள்ளி நாற்பது கோடி சொல்கிறாங்க. அதாவது ரெண்டரை கோடிக்கு பக்கமாக வந்து சொல்கிறாங்க. நீங்கள் நேரில் வந்து பூமி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தது ஓகேனா நம்ம அதுலேருந்து கொஞ்சம் அனுசரித்து பேசி பண்ணித்தரலாம். அதாவது உடனே கிரைம் அப்படிங்கிறப்போ நம்ம இந்த ரேட்லேருந்து கொஞ்சம் அனுசரித்து பேசி பண்ணித்தரலாங்க. ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கும் அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு அந்த சைட் காமிக்கிறேன். இது போக வேறு ஏதாச்சும் எம்டி லேண்டு தோப்பு எது தேவைப்பட்டாலுமே எல்லா இடங்களுமே எங்கிட்ட வந்து இருக்குது. சாயில்னு பார்க்குறப்ப இது நமக்கு வந்து ரெட் சாயிலாக கிடச்சிருக்கும். பார்த்துங்க, வீடியோ வந்து அதுவும் வந்து காமிச்சிக்கிறேன். ரெட் சாயிலாக வந்து கிடைக்கும். ஸோ எல்லா வகைக்குமே அந்த லேண்ட் வந்து நமக்கு யூஸ் ஆகும். ஒரு கம்பெனி பர்பஸோ இல்லை ஒரு குடோன் கட்டுறக்கோ இல்லை வந்து எல்லா இடத்துக்குமே வந்து இந்த லேண்ட் வந்து நமக்கு சூட் ஆகும். நேரில் வாங்க, உங்களுக்கு ஃபீல்டில் வந்து காமிக்கிறேன்.